ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதம் 32. தீர்க்க பீவர தோர்தண்ட கம்பு கரீவோ அருணேக்ஷண சியாமலஸ்தருண ஸ்ரக்வி சர்வாபரணபூஷித. Word by word meaning. தீர்க்க நீண்ட, பீவர பருந்து பலம் வாய்ந்த, தோர்தண்ட கரங்கள், கம்பு ஒரு சங்கை போன்ற, கிரீவ கழுத்து, அருண ஈக்ஷண சிவந்த கண்கள், ஷியாமல கருமை நிறம், தருண மிகவும் இளமையாக, ஸ்ரக்வி ஒரு மலர் மாலையை சூடியிருந்தார். சர்க்க எல்லா ஆபரண ஆபரணங்களாலும், பூஷித அலங்கரிக்கப்பட்டு. டிரான்ஸ்லேஷன். பாற்கடலிலிருந்து தோன்றிய அதி அற்புதமான புருஷர் பலம் பொருந்திய தேகம் கொண்டிருந்தார். அவரது கரங்கள் நீண்டும் பருத்தும் பலம் வாய்ந்தவையாகவும் இருந்தது. 3 கோடுகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அவரது கழுத்து ஒரு சங்கை ஒத்திருந்தது. அவரது கண்கள் சிவந்திருந்தன. மேலும் அவரது வர்ணம் கருநிறமாக இருந்தது. அவர் மிகவும் இளமையானவராகவும் மலர் மாலை சூட்டப்பட்டவராகவும் இருந்தார். அவரது திருமேனி முழுவதும் பல்வேறு ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பதம் 33. பீதவாசா மகோரஷ்கக சுமிருஷ்ட மணிகுண்டல ஸ்னிக்த குஞ்சித கேசாந்த சுபக சிம்ஹ விக்ரம அம்ருத அபூர்ண கலசம் பிப்ரத் வலய பூஷித. Word by word meaning. பீதவாச மஞ்சள் நிற ஆடை அணிந்திருந்தார். மகா உரஸ்க அவரது மார்பு மிகவும் அகலமாக இருந்தது. சும்ருஷ்ட மணிக்குண்டல அவரது குண்டலங்கள் முத்துக்களால் ஆனவையாகவும் பளபளப்பு செய்யப்பட்டும் இருந்தது. ஸ்னிக்த பளபளப்பு செய்யப்பட்டு, குஞ்சித கேச சுருண்ட கேசம், அந்த முடிவில் சூபக பிரிக்கப்பட்டும் அழகாகவும், சிம்ஹ விக்ரம சிங்கத்தை போன்ற பலத்துடன், அமிர்த அமிர்தத்துடன், அபூர்ண உச்சி வரை நிரப்பப்பட்டு, கலசம் ஒரு கலசம், பிப்ரத் அசையும், வளைய கைவளைகளுடன், பூஷித அலங்கரிக்கப்பட்டு. டிரான்ஸ்லேஷன்.
அவர் மஞ்சள் நிற பட்டாடை அணிந்து முத்துக்களாலான பளபளப்பு செய்யப்பட்ட குண்டலங்களை அணிந்திருந்தார். அவரது சுருண்ட கேசத்தின் முனைகளுக்கு எண்ணெய் பூசப்பட்டிருந்தது. அவரது மார்பு மிகவும் அகலமாக இருந்தது. அவரது திருமேனிக்கு எல்லா அம்சங்களும் இருந்தது. அவர் ஒரு சிங்கத்தைப் போல் பலம் வாய்ந்தவராக இருந்தார். மேலும் அவர் கைவளைகளால் அலங்கரிக்கப்பட்டும் இருந்தார். அவர் தமது திருக்கரங்களில் உச்சி வரை நிரப்பப்பட்டிருந்த ஒரு அமிர்த கலசத்தை ஏந்தியிருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 8 பாற்கடலை கடைதல் என்னும் தலைப்பில் பதங்கள் 32 33 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய்.